ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்துல இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா முழுமையான ஒளி கிரகமாக முழுமையான சுதத்துவம் நிறைந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் அவரை பேஸ் பண்ணித்தான் மான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சொந்த வீட்டில ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அப்ப இந்த ஆவணி மாதம் சூரியன் அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வது ஒன்றைய கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிண்டே போயிடுச்சு சாமி கையில் ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேறு ஏதாவது எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம் ஒம் பண்ணேன் பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்சி அந்த எடுத்து போட்டாங்க அப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு ஏதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான ஆனால் கிடையாது சூரியன் கேது சூரியன் லாபத்தை எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகும் இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த ப்ரீஃபாக டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே யோகமான காலம் சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் மாதிரி ஒரு கிரக அமைப்பு ஒரு நல்ல நேரம் மீண்டும் அமைவதற்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும் ஏன்னா சூரியன் அந்த சிம்மத்தை விட்டு தாழ்ந்து திரும்பவும் சிம்மத்துக்கே வந்து சேரணும் ஆனால் சிம்ம ராசி என்பர்களுக்கு வருஷத்தில் இந்த இந்த மாதம் குறிப்பாக ஆவணி மாதம் மார்கழி மாதம் பங்குனி மாதம் அப்படின்னா சித்திரை மாதம் இந்த நாலு மாதமும் பொதுவாகவே சிம்ம ராசி என்பர்களுக்கு யோகமாக அமையும் எப்படி சொல்கிறோம் நீங்கள் கண்டுபிடிங்க அப்போ அதில் முதல் அதிர்ஷ்ட மாசமாக அமையக்கூடியது இங்க இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே ஆவணி மாதம் இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய ராசிநாதன் உங்க ராசியிலேயே தங்கி இருக்கிறார் ஸ்தான பலம் பெறுகிறார் சப்தலம் பெறுகிறார் ஆனால் கூட யார் இருக்கான கேதுங்கிற அசுப கிரகம் இருக்குது இது கிரகண தோஷம் கவனம் தேவை சந்திரனோட ராகு இருந்தார்னா அது கிரகண ஏன்னா சந்திரனை யாரு விழுங்குவா தான் விழுங்கணும் கிராமத்துல சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வந்தா நிலாவை பாம்பு முழுங்குதான் அப்படின்னுவாங்க அப்படி நிலாவை இன்னைக்கு ராத்திரி பாம்பு முழுங்குதான் பசங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க பாம்பு நிலாவை முழுங்குமா பாட்டி ஆமா ஆமா முடிங்க முழுசாக முழுங்கிடும் அப்புறமா வெளியில் ஊட்டணும் அதை போல மறைப்பது கேது இவங்களுக்கு வீடே கிடையாது உருவம் கிடையாது வெறும் நிழல்னு தான் சொல்றோம் ஆனா உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய அந்த சூரியனை யார் மறைக்கிறார் ஒரு சின்ன விரல் அது மறைச்சிருக்கும் கேது அப்ப சிம்ம ராசி என்பர்களே ஒரு பக்கம் இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் கிரகண தோஷம் என்னங்க தீட்டு சம்பந்தப்பட்டது ஒரு தீட்டுப்பட்ட வீடு எப்படி இருக்கும் எந்த நன்மையும் செய்ய முடியாது எல்லாமே வீட்டுல இருக்கும் சமைச்சு சாப்பிட முடியாது அதுதான் தீட்டு மனைவி பக்கத்துல இருப்பாங்க ஒண்ணும் பண்ண முடியாது அன்னோன்யம் இருக்கும் அனுபவிக்க முடியாது அப்ப ஒரு பக்கம் சிம்ம ராசி என்பர்களே ராசிநாதன் சூரிய பகவான் ராசியில் இருப்பது சிறப்பு அந்த சூரியன் ராசியில் இருக்கின்ற காரணத்தினாலே குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கருத்து வேற்றுமைகள் மன கசப்புகள் மன கஷ்டங்கள் விலகும் குடும்பத்தில் ஒரு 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 வறுமையாக இருக்குதுங்க சாமி குடும்பத்தில் ஒரு கஷ்டமாக இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறோம் அல்லது கணவனுக்கோ மனைவிக்கோ அடுத்த அடுத்து எதிரும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் உடல்நிலை ஆரோக்கியம் குறைவது வீண் செலவுகள் வீண் வரையங்கள் அதிகரிப்பது இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும் குறிப்பா பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க திக்குமுக்காடி போவாங்க போவாங்க பிஸ்னஸ் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி பிசினஸ் என்னால் சமாளிக்க முடியலிங்க சாமி நிறைய இருக்குது இருக்கு ஸோ மெயினாக வேற என்ன ஃபண்டு ப்ராப்ளம் தான் பணப்பற்றாக்குறைகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் உங்கள் தொழிலில் எந்த மாதிரியான கஷ்ட நஷ்டங்கள் எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கலாம் நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடலாம் எதிரிகளே நண்பர்களாக மாறிவிடலாம் அப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் தொழில லாபம் அதிகரிக்கும் பிசினஸ் சிறப்பான முறையில் இருக்கும் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே போன மாதம் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் ஆந்திராவில் அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நபர் லைவில் அவங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க சி அவங்க வந்து ஒரு பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஃபயர் ஆக்சிடென்ட் அதில் ஒரு சில ஒரு பதிமூணு பேர்கிட்ட அதில் இறந்தும் போயிடுறாங்க மிகப்பெரிய தோஷம் அப்போ எப்படியோ கேள்விப்பட்டு நம்ம இடத்துல அன்னை வாராகி இடத்துல நேராக காரை எடுத்துன்னு வந்துடுறாங்க நான் சொல்கிறேன் சார் நீங்கள் எங்கே வரீங்க சொன்னீங்கன்னா நானே வந்திருக்க போகிறேன் சார் அப்படின்னு இல்லை சாமி அர்ஜென்ட்டு அப்புறம் பார்த்துட்டு திரும்பவும் நாம அங்க போய் கிட்ட இருந்து இப்போ ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி தான் வந்தோம் வந்தோம் சென்னை ரிட்டர்ன் அந்த அளவுக்கு அந்த இடத்துல அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல மிகப்பெரிய ஒரு தோஷம் இடதோஷங்கள் முன்னுக்கே வர முடியல சாமி நம்ம எல்லா சொசைட்டில நல்ல பேரும் புகழும் மக்கள் இடத்துல செல்வாக்கு எல்லாமே நமக்கு இருக்கு அப்ப நம்ம செஞ்சு கொடுத்ததை பார்த்து அவங்க மேற்கொண்டு ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம செய்யும் நம்ம பார்க்கலாம் சாமி எதுவும் வந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கிறாங்க அப்ப அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடிய வகையில் சிம்ம ராசி என்பர்களே உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரிதான் நீங்க பிசினஸ் மேனா இருக்கலாம் எனி பிசினஸ் வேர்ல்டு ஏதோ ஒரு சொந்த தொழில் அவ்வளோதான் தனி வலையானாலும் எலிவலையானாலும் தனி வலை வேண்டும் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் வீட்டிலேயே பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்கலாம் அல்லது ஃபேமிலி உமன்ஸாக இருக்கலாம் குடும்ப பெண்களாக இருக்கலாம் வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஜாப் ரிலேட்டடாக வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க வெளிநாட்டுல உத்தியோகம் செய்யக்கூடியவர்களா எத்தனையோ அன்பர்களை பல பல சிக்கல்களில் இருந்து இருந்து உட்கார வச்சிருக்கிறோம் நிறைய நாம ஆகிடுவாங்க அவங்க திரும்ப நம்ம கொண்டு அவங்களை உக்கார வைப்பாங்க இதெல்லாம் நாராகி செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க அப்ப இதை போல சிம்மராசி என்பர்களே நீங்கள் எந்த இடத்தில் எந்த நிலையில் இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் உங்களை கை கொடுத்து காப்பாற்ற அன்னை மாறாகி இருக்கிறாள் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமையும் அப்போ நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டம் இருக்குது சாமி எனக்கு இது ஒரு தீர்வு சொல்லுங்கள் என்னை கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க சாமி அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தேவை உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் मीडरि अभुदान पिया संदर नंढी नमाय जय बारा जय जय बारा